Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து பனிரெண்டாவது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மீனராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, லாபாதிபதி விரையாதிபதி. லாபத்தை கொடுக்குறவரும் இவர் தான், செலவை கொடுக்குறவரும் இவர் தான். ஆனாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்கும், நிறைய பேருக்கு. சில பேருக்கு இல்லை அப்படின்னா அந்த ஜாதகம் பார்க்கணும் எப்போவுமே. ஜனனகால ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நம்மளோட தசாபுக்தி, அதெல்லாம் தான். ஸோ அப்போ பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு இது இருக்கும், சொத்து கண்டிப்பாக இருக்கும், ஒரு மனையாவது இருக்கும்.
இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒரு சின்ன ஒரு கால் கிரவுண்டாவது வாங்கி வச்சுருப்பீங்க. அது யூஸோ யூஸ் இல்லையோ, வருமானம் வருதோ வரலையோ, ஆனால் அது உங்கள் பேரில் இருக்கும், அது அவ்வளோ. அந்த வகையில் இந்த லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா, இது வரைக்கும் எங்கே இருந்தார்? விரயஸ்தானமாக்கி பன்னிரெண்டாம் இடம். ஏழரை ஆரம்பிச்சிடுத்து உங்களுக்கு, ஆரம்பித்து போயின்னு இருக்கு. ஏழராலே உங்களுக்கு நிறைய இடமாற்றம்லாம் கிடைச்சிது, பதவி மாற்றம் கிடைச்சிது, மா மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் வேலை போச்சு, வேறு வேலை கிடைச்சிது. அதுமாதிரி தொழில் மாற்றிட்டீங்க, இந்த தொழில் வேண்டாம் அப்படின்னு. சில பேர் வந்து இந்த தொழிலோட இன்னொரு தொழிலும் ஆரம்பிச்சிங்க. சில பேருக்கு சுப செலவுகளும் வந்தது, திருமணமாகாத குழந்தைகளுக்கும் திருமண யோகம் உண்டாயிடுச்சு. அதனாலேயே அப்பாவுக்கு செலவு வச்சது, ஏகப்பட்ட டென்ஷன். அதே சமயம் சுப டென்ஷனும் இருந்தது உங்களுக்கு. சில பேருக்கு தந்தையாரோட சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகளும் நடந்திருக்கு. எப்போவுமே அதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ரவுண்டு ஏழரை அப்படின்னா படிப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் தடை பண்ணும், அதை ரிவை அப்படியே நிவர்த்தி பண்ணிக்கணும். இரண்டாவது ரவுண்டு அப்படின்னா கல்யாணத்தை பண்ணி விட்டுரும், உத்தியோகத்தை கொடுத்துரும். மூணாவது ரவுண்டு அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நாலாவது ரவுண்டு வரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக அக்கறை எடுத்துக்கணும். அந்த வகையில் விரயஸ்தானம் அப்படிங்கும்போது செலவுகளை வைத்த சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜென்ம ராசிக்கு வர்றார், உங்கள் ராசிக்கே வர்றார். ஏற்கனவே ராகு வேறு அங்கே இருக்கார் ஒரு ரெண்டு மாதம். அதுக்கப்புறம் தான் ராகு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமாகிய அயனசயன போகஸ்தானத்துக்கு போயிடுறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாப். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் இப்போ ஜென்மத்துலேயும் சனீஸ்வர பகவான் வந்து உட்கார்றாரு, ரெண்டரை வருஷம் அங்கே உட்கார போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல தான் மாறுறார். மாறினாலும் நீச்சம். அப்போ இந்த ஜென்மராசியில் வரக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் என்ன பண்ண போகிறார்? மண்டையில் குட்டு குட்டுன்னு குட்டுவார். எதில் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். Don't afraid, பயப்படாத, வேலையை செய், கண்டிப்பாக முன்னேற்றத்தை நான் தரேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், நான் உனக்கு தரேன், ஆனால் நீ உத்தியோகத்தை பார், ஒழுங்காக வேலையை பார் அப்படின்னு பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். நாக்கில் வந்து உட்காருவார், நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ஜென்மராசிக்கு வந்துடுத்தே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன இப்படி சொல்கிறாரேன்னு நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா உங்கள் ஜாதகத்தை முதல்ல எடுங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எடுங்க. ஸோ உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் கும்பம், மீனம், மேஷம் இந்த மூன்று இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரான்னு பாருங்கள். அதாவது உங்கள் ஜென்ம ராசி, உங்களோட விரய ராசி, உங்களோட தனவாக்கு குடும்ப ராசி, இந்த மூணு இடத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருக்காரான்னு பாருங்கள். இருந்தார் அப்படின்னா நீங்கள் பிறந்த போது உங்களுக்கு ஏழரை, நீங்கள் பிறந்தபோது உங்களுக்கு ஏழரை. ஸோ ஏழரை தான் உங்களுக்கு பிறப்பே நடந்திருக்கு. ஆயிலை கொடுத்தவரே அவர் தான். அப்படி இருக்கும்போது ஆயிலை கொடுத்த சனீஸ்வர பகவான் கஷ்டத்தை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். தாய் தந்தையர் யாராவது குழந்தை நன்னா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? கிடையாது. நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பார். ஸோ இந்த அமைப்பு இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்காக வேறு இடத்துல இருந்தாலும் உண்டான்னு கேட்காதீங்க. இந்த மூன்று இடத்துல சந்திர பகவான் இந்த சந்திரனோடு சேர்ந்து இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். புணர்ப்பு தோஷம் இருந்தாலும் நல்லது நடக்கும். இப்போ இப்போ ஏன்னா அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் குழந்தையிலேயே அனுபவிச்சிட்டீங்க, பிறந்த போதே அனுபவிச்சிட்டீங்க. ஸோ கொஞ்சம் நல்லது தான் இப்போ நடக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கவனம் வேண்டும். ஏன்னா ஜென்மத்தில் வர்றதுனால குழப்பத்தை கொடுப்பார். எதுக்காக அந்த குழப்பம்? கவனமாக இருக்கணும்னு. இப்போ உத்தியோகம் அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ பஸ் டிரைவர், கண்டக்டர், கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுக்குறதுல கவனமாக இருக்கணும். மற்றபடி ரூட் எப்படி கரெக்டாக ஒரு டிரைவர் ஓட்டுறாரா அதெல்லாம் அவர் பார்க்க வேண்டாம். டிக்கெட்டு கொடுக்கணும், கலெக்ஷன் பண்ணணும், இது பண்ணணும், கரெக்டாக அந்தந்த ஸ்டாப்பிங்க்கு விசில் அடிக்கணும், நிறுத்தணும், அவ்வளோதான். ஸோ அவரோட ஒர்க்கு அதுதான். டிரைவர் சாலையை பார்த்து, அந்த ரோடை பார்த்து கரெக்டாக ஓட்டணும். அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கக்கூடாது, கரெக்டாக போய் இது பண்ணணும். கரெக்டாக அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும் ஜென்மராசிக்கு வந்தால். அப்போ படிப்பு, படிப்பை கண்டிப்பாக இந்த மீனராசி குழந்தைகளுக்கு தடை பண்ணுவார். அப்போ என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வேணும். நம்ம படித்தா தான் நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகம் கிடைத்தால் தான் முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு படிக்கணும், நல்ல படிப்பு வரும். அப்படியே உல்டாவாக யோசிக்கணும். திருமணம் கண்டிப்பாக ஆயிடுங்க, கண்டிப்பாக டக்குன்னு முடிஞ்சிடும். மீனராசி குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக டக்குன்னு அந்த வரன் நல்லபடியாக அமையும். வேலை இடமாற்றம் கிடைக்கலாம். வேலை தேடின்னு இருக்கீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் நீங்கள் தான் அந்த இன்டர்வியூக்கு போகும்போது செலக்ட் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். கரெக்டாக அவங்க செலக்ட் பண்ணுறது அடுத்தது. ஆனால் நீங்கள் அந்த கம்பெனி எப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒன்று. செகண்ட், வம்பு வழக்கு கண்டிப்பாக உங்களை டென்ஷன் பண்ணுறதுக்குன்னே வரும். ஆனால் மீனராசி அன்பர்கள் அனாவசியமாக போய்க்க மாட்டீங்க. வம்பு வழக்கில் நீங்கள் ஈடுபாடே பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப காம், அப்படியே அமைதியாக, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ராசி. அப்படி இருக்கும்போது உங்களை தேடி வரலாம் வம்பு வழக்குகள். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தேன்னா போதும். அதுக்காக தான் சொன்னேன், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம எதையாவது ஒன்று பேசிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வரும். இப்போ உத்தியோகம் அப்படின்னாலே சக ஊழியர்கள் இருப்பாங்க உங்கள் கூட, எதையாவது ஒன்று பேசுவீங்க, ஆமாண்டா அப்படிடா இப்படிடான்னு, அது பிரச்சனை ஆகும். நீங்கள் வெள்ளந்தியாக சொல்லுவீங்க, அது கூட பிரச்சனை ஆகலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் கூட்டாளி கூட்டாளிகள்கிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் மனம் விட்டெல்லாம் பேச வேண்டாம், அப்படியே போயிட்டுங்க, சரியாக இருக்கும். பங்குச்சந்தை, ரீ இந்த ஷேர் மார்க்கெட்டில் போகிறவங்கெல்லாம் கேர் எடுக்கணும். அனாவசியமாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிடக்கூடாது, சரியா? மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அனாவசியமாக அப்படியே இதில் போயிடுச்சுன்னா கஷ்டம். ஏன்னா மண்டையில் உங்களுக்கு பிரச்சனை கொண்டு வந்து கொடுக்கும். திடீர்னு ஒரு லாஸ் அப்படின்னா உங்களால் தாங்க முடியுமா சொல்லுங்கள்? அப்போ கவனமாக இருக்கணும். அடுத்து ரியல் எஸ்டேட் பரவாயில்லை, ஆஸ் it is ஓடிட்டுருக்கும். ஏன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால சமாளித்து அப்படியே முன்னேறிட்டு இருப்பாங்க. ஆனால் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் எதனால் வந்தது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சரியாயிடும். வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஆனால் கடன் வாங்கி வாங்காதீங்க, சரியா? ஏன்னா உங்களோட சுகஸ்தானாதிபதி புதன். புதன் எப்படி, புதன் தசை நடக்கிறதா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லபடியாக வாங்குறது நல்லது. பெரிய கடன் வாங்கி வாங்காதீங்க. ஏன்னா கடன் அடைக்கணும்ல, டென்ஷன், அந்த டென்ஷன் அனாவசியமாக வரும். அதனால் கவனமாக இருக்கணும். வருமானம் கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பிரச்சனையே கிடையாது. உழைக்கணும், உழைப்பு உழைப்பு உழைப்பு, உங்களோட தாரக மந்திரமே அதான். அப்படி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வருமானம் வரும். கணவன் மனைவி உறவு பிரச்சனை தான். கவனம், விட்டு கொடுத்து போகணும். குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். இதெல்லாம் இந்த ப்ரீகாஷன். எல்லாருக்கும் வருமா? வராது. ஏன்னா உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்தது, தசாபுக்தி சூப்பராக இருக்குது, மற்ற கிரகங்களை வச்சு பார்க்கணும். சனீஸ்வர பகவான் மட்டும் வச்சு பார்க்க முடியாது. ஆனால் சனீஸ்வர பகவான் மட்டும் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து குரு பகவான் எங்கெங்கே வரப்போகிறார், அதேமாதிரி ராகு எங்கே போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் முன்னாடியே நான் சொன்னேன், கவனமாக இருக்கணும். கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் மூத்த வயது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கணும் உடம்புல. பெண்கள், பெண்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்குங்க. ஆனால் அந்த டென்ஷன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். குழந்தைகள் மூலமாக வரும், இல்லை ஹஸ்பண்ட் மூலமாக வரும், இல்லை தாய் தந்தையர், அக்கம் பக்கத்தினர். அதனால் கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து பொறுமையாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக. ஆனால் மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக பொறுமைக்கு சிகரம், பொறுமையாக இருப்பீங்க.
ஆனாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தவங்க நாலாம் பாதம் அவங்க வந்து ஓரளவுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிடுவீங்க. அதனால் பிரச்சனை அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் உத்திரட்டாதிங்கும்போது அவங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் தான் ராசிநாதன், நட்சத்திரநாதன் அவர் தான். அதனால ராசிநாதன் குரு, ஆனால் நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான். டென்ஷன் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் பேசுகிறது என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறவங்க, அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அடுத்து ரேவதி, புத்திசாலி, அதி புத்திசாலி. ஏன்னா புதன் சுகாதிபதி, களத்திராதிபதி. ஸோ எப்படி நேக்காக வேலை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இவங்க சமாளிச்சிருவாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சமாளிச்சிடுவீங்க. ஆனாலும் உடம்பை கவனிச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா வேலை வேலைன்னு போயிடுச்சுன்னா உடம்பை கவனிச்சுக்கணும்ல, உடம்பை கவனிச்சுக்கோங்க. பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனீஸ்வர பகவான் ஒரு தடவை வக்கரமாகறார். வக்கரமாகும்போது பரவாயில்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் கிடைக்கும். அந்த வக்கர பயிற்சியும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாவது தடவை, ஏன்னா இவர் ரெண்டரை வருஷம் அங்கே இருக்கார்ல, ரெண்டாவது தடவை வக்கரம் அடைகிறார். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஏழு பத்து ஆகிய மூன்று பார்வை இருக்குது. இந்த மூன்றாம் பார்வையை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மை உண்டு. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும். கரெக்டா? அப்போ முயற்சியை தளர விடாதீங்க. டென்ஷன் வரும், முயற்சியை செய்ய விடாமல் பண்ணும். கரெக்டா? இப்போ ஒன்றும் இல்லை, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போயாகணும், பக்கத்தில் தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ஒரு கொடையை எடுத்துக்கிறோம். கரெக்டாக? கொடையை எடுத்துட்டு ஜாக்கிரதையாக ஒரு ஓரமாக போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வரோம். இதுதான் முயற்சி. அட பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கல்யாண நாள் கல்யாண நாளில் கல்யாணம் முடிஞ்சிடும். நீங்கள் நாளைக்கு போய் பார்த்துட்டுக்கலாம்னா எங்கே போகிறது? சத்திரத்தில் எல்லாம் மூடிட்டு அவங்க போயிடுவாங்க. அதனால் முயற்சி எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி முயற்சி எடுக்கணும், வெற்றி கிடைக்கும். என்ன உடன்பிறப்பு மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே கேர் எடுத்துக்கோங்க. ஏழாம் பார்வை உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் கூட்டாளிகள்கிட்ட சல்யூட் போட்டு போயிட்டே இருக்கணும். அனாவசியமாக பேசிக்கக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். குடும்பமும் சரியாக இருக்கும், தொழிலும் சரியாக இருக்கும், எல்லாம் சரியாக இருக்கும். அனுசரித்து போகணும், பேசிடக்கூடாது. பத்தாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உத்தியோகத்தில் பரபரப்பாக இருந்தால் தான் வெற்றி. தொழில் வியாபாரத்துலேயும் சுறுசுறுப்பாக இருக்கணும். ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு மேலே குருவோட பார்வையும் விழருது. அதனால் உங்களுக்கு சுபம் கிடைக்கும் நிறையா. அதாவது எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது உழைப்பு வீண் போகாது. அந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும், ஒரு சொத்து சேர்க்கையை உண்டாக்கும், ஜீவனம் விருத்தி அடையும்.
அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஜென்மராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில பாடங்களை எடுப்பார். கணக்குவாதியார் அந்த கணக்கை கரெக்டாக போடணும், அது வரைக்கும் விட மாட்டார். கரெக்டாக ஸ்கூலில் படிக்கிற பசங்களாக இருந்தால் ஆமான்னு சொல்லுங்கள். ஸ்கூலில் படித்து உத்தியோகத்துக்கு போகிறவங்க கரெக்ட் அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் முடித்து ரிட்டையர் ஆனால் கூட நீங்கள் கொஞ்சம் பழசு அப்படியே யோசிச்சு பாருங்கள், ஆமாம் ஐயா சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கே தோணும். விடமாட்டாங்க கணக்கு டீச்சர். அந்த அளவில் ஒரு பாடத்தை அவர் கொடுப்பார். இதுலேருந்து ஓரளவுக்கு ரிலீஸ் ஆகணும்னா ஏற்கனவே நான் சொன்னேன் பாருங்கள், ஜனனகால ஜாதகத்தில் உங்களோட சுய ஜாதகத்தில் அவர் வந்து கும்பம் மீனம் மேஷம் இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஏழரையில தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. ஏழரையில பிறந்த உங்களுக்கு ஆயுளை கொடுத்தவர் அவர் தான். அந்த ஆயுளை கொடுத்தவர் உங்களுக்கு பெரிய அளவில் கெடுதல் கொடுக்க மாட்டார், பாடத்தை கொடுப்பார். அந்த பாடத்தை கரெக்டாக எடுத்துட்டு கரெக்டாக படித்து மார்க் வாங்கிக்கணும். அவர்கிட்ட மார்க் வாங்கிட்டீங்கன்னா ஜெயிச்சாச்சு. கரெக்டாக? ஏன்னா ஆயுள் காரகன் நீதிமான், அவர்கிட்டே நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிதுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அந்த மாதிரி இருக்கும். ஆக இந்த லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கணும். ஜென்மராசியில் இருந்தால் கூட இந்த குழப்பத்தை குறைக்கணும், ஒரு நன்மை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், வீட்டில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, உத்தியோகத்திலும் நல்லபடியாக இருக்கணும், தொழிலும் பரவாயில்ல நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எப்போவுமே ஒரு பரிகாரம் பண்ணினா தான் அந்த ஒரு ஸ்தலத்தில், அந்த ஸ்தலத்தில் தான் விசேஷம். சரியா? அந்த ஸ்தலத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும். ஒன்றும் இல்லை, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம ஒரு வேலையை பார்க்குறோம் அப்படின்னு ஒன்றும் இல்லை, முதலமைச்சரை பார்த்து நம்ம ஒரு மனு கொடுக்கணும், அவரை பார்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னா அங்கே தான் நம்ம போகணும். கரெக்டாக? அவரோட ஆஃபீஸுக்கு போய் அவரை பார்க்கணும், பார்த்து அவர்கிட்ட கொடுத்தா தான் அந்த வேலை நடக்கும் அப்படின்னா அவர்கிட்ட தான் போகணும். அந்த மாதிரி திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே சனி பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே இருங்க. சனி பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே இருங்க. சனிக்கிழமை கண்டிப்பாக சொல்லுங்கள், ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்கள். ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய் திபிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத், இருபத்தேழு தடவை சனிக்கிழமை சொல்லுங்க. எள் தீபம் போடுங்க. சரியா? சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் போடுங்க. அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்ம சனியாக இருந்தாலும் அற்புதமான ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு அருமையான ஒரு பாடத்தை கொடுப்பார். அதிலிருந்து வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.